ஸ்க்ரப் டைபஸ் தெரிந்து கொள்ள வேண்டியவை. ஸ்க்ரப் டைபஸ் என்பது ஒரு வகை பாக்டீரியா தொற்றாகும். இந்த தொற்று குறிப்பிட்ட வகை பூச்சிகளின் கடியின் மூலம் மனிதர்களுக்கு பரவுகிறது. தற்போது தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இந்த தொற்று அதிகரித்து வருவதால் இது குறித்து நாம் அனைவரும் விழிப்புணர்வுடன் இருப்பது மிகவும் முக்கியம். ஸ்க்ரப் டைபஸ் எப்படி பரவுகிறது? பூச்சிகளின் கடி. ஸ்க்ரப் டைபஸ் பாக்டீரியாக்கள் குறிப்பிட்ட வகை பூச்சிகள் வாழ்கின்றன. இந்த பூச்சிகள் மனிதர்களை கடிக்கும்போது இந்த பாக்டீரியாக்கள் நம் உடலுக்குள் சென்று நோயை ஏற்படுத்துகின்றன. தொற்று பகுதிகள். பொதுவாக புதர்கள், புல்வெளிகள் போன்ற ஈரப்பதம் நிறைந்த பகுதிகளில் இந்த பூச்சிகள் அதிகமாக காணப்படும். ஸ்க்ரப் டைஃபஸின் அறிகுறிகள்: காய்ச்சல், தலைவலி, தசைவலி, உடல் சோர்வு, தோலில் சொறி, கருப்பு புள்ளிகள். ஈஷார். ஸ்க்ரப் டைபஸால் ஏற்படும் பாதிப்புகள். சிகிச்சை அளிக்காமல் விட்டால் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். இதயம் புகழும் பாதிக்கப்படலாம். ஸ்க்ரப் டைபஸை தடுப்பது எப்படி? பூச்சிக்கடி தடுப்பு. நீண்ட சட்டை, பேண்ட் அணிவது, பூச்சி விரட்டி மருந்துகளை பயன்படுத்துவது போன்றவை பூச்சிக்கடியை தடுக்க உதவும். சுத்தமான சூழல். வீடு மற்றும் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருப்பது முக்கியம். தொற்று பகுதிகளை தவிர்ப்பது. ஈரப்பதம் நிறைந்த பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்கவும். ஸ்க்ரப் டைபஸ் சிகிச்சை. ஆன்டிபயாடிக்கு மருந்துகள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. காய்ச்சல், தலைவலி போன்ற அறிகுறிகளுக்கு மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகள் எடுத்துக்கொள்ளலாம். முக்கிய குறிப்பு: ஸ்க்ரப் டைபஸ் தொற்று ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுவது மிகவும் அவசியம். தமிழக அரசு மற்றும் சுகாதாரத்துறை இந்த தொற்று குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. நாம் அனைவரும் இணைந்து இந்த தொற்றை எதிர்த்து போராட வேண்டும்.